ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் 3 2024 2025இல் தொகுத்தறி மதிப்பீடு, சமூக அறிவியல் தொகுத்தறி மதிப்பீட்டுக்கான விடைகளை நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். திவ்யா கோணேஸ்வரம் கோயிலுக்கு செல்ல விரும்புகிறார். அவள் செல்ல வேண்டிய நாடு இலங்கை. நிஷா வெளிநாட்டில் வசிக்கிறாள். அவள் படிக்கும் பள்ளியில் தமிழ் மொழியும் ஒரு பயிற்று மொழியாக உள்ளதுன்னா அவள் வசிக்கும் நாடு மலேசியா. மொரிசியஸ் நாட்டில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடம் அஞ்சல் அருங்காட்சியகம். அடுத்து பார்த்தீங்கன்னா மதராஸ் மாகாணத்தில் இடம்பெற்றுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. கிராமப்புற சுய ஆட்சி, சோழர் காலம், உத்தரமேரூர் இவற்றுடன் தொடர்புடைய மாவட்டம் காஞ்சிபுரம். யுனெஸ்கோவால் பாரம்பரிய இடமாக அறிமுகப்படுத்த அறிவிக்கப்பட்டுள்ள கடற்கரை நகரம் மாமல்லபுரம். உயிர் வாழ்வதற்கான உரிமைகளில் ஒன்று வந்து தரமான உணவு கிடைப்பது. குழந்தைகளுக்கு எதிரானது தொழிற்சாலைகளில் வேலை செய்தல். பங்கேற்பதற்கான உரிமை அல்லாதது உணவுக்கு முன்பும் பின்பும் கைகளை கழுவுதல். மலேசியாவில் 3 முறை உலகத்தமிழ் மாநாடுகள் நடத்தப்பட்டன. சிங்கப்பூரில் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட விமான நிலையம் கல்லாங். மதராஸ் மாநிலம் 1969 தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது குற்றாலம். போலியோ சொட்டு மருந்து 5 வயது வரை வழங்கப்படுகிறது. 1000 தூண்களை கொண்ட கோவில் மொரிஷியஸ் நாட்டில் உள்ளது தவறு. தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் வாழ்கின்றனர் சரி. சென்னை நகரத்தின் முந்தைய பெயர் மதராஸ் சரி. மதுரை ஏலக்காய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது தவறு. 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வேலை செய்ய கட்டாயப்படுத்துவது சட்டவிரோதமானதுங்கிறது சரி. அடுத்து வந்து இலங்கை கொழும்பு, மலேசியா லிகோர், சிவகங்கை கீழடி, தமிழ்நாடு என பெயர் மாற்றம் 1969. குழந்தைகள் மைய உதவி எண் வந்து 1098, 1098. அடுத்த வேறுபற்ற வட்டமிடுகளில் ஃபஸ்ட்டுக்கு வந்து மலேசியா வரும், அடுத்துக்கு வந்து அஞ்சல் அருங்காட்சியகம் வரும், மூணாவதாக இருக்கிறது இது 28க்கு வந்து சைலம், அடுத்து 4 29க்கு தஞ்சை பெரிய கோயில், 30க்கு தொழிற்கூடங்களில் வேலை செய்தல். எந்த நாட்டு நாணயங்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளதுன்னா இந்தியா, இலங்கை, மொரீசியஸ் மற்றும் சிங்கப்பூர். சிங்கப்பூரில் தமிழர்களின் கடின உழைப்பால் உருவானவற்றை எழுதுகன ஜகூர் பாலம், செம்பவாங்கல் கப்பல் கட்டும் தளம், செம்பவாங் கப்பல் கட்டும் தளம், கல்லாங் விமான நிலையம் மற்றும் புனித ஆண்ட்ரூ கதீட்ரல். தமிழ்நாட்டின் சில சுற்றுலா தலங்களின் பெயர்கள் வந்து குற்றாலம், கொடைக்கானல், ஒகேனக்கல் அருவி, மெரினா கடற்கரை, வேலூர் கோட்டை. இது நம்ம புத்தகத்தில் கொடுத்தா நம்ம அது இல்லாமல் நிறையா இருக்குது. பண்டைய மதராஸ் மாகாணத்தின் இருந்த மாநிலங்கள் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசாவின் சில பகுதிகள் மற்றும் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவு. பெற்றோரை தவறவிட்ட குழந்தை பேருந்து நிலையத்தில் அழுது கொண்டிருந்தால் என்ன செய்வானா, அருகில் உள்ள பேருந்து நிலையத்தில் ஒப்படைச்சு அந்த பெற்றோரை வந்து அடைவதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும்.
அடுத்ததாக கீழ்காணும் நாடுகளில் வளர்ச்சிக்காக தமிழர்கள் ஆற்றிய பங்களிப்பு என்ன பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் பண்டை காலத்தில் மலேசியாவின் பண்பாடு மற்றும் அறிவியல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினர். மொரிசியஸில் தீவை வாழ்வதற்கேற்றதாக மாற்றவும் பல கட்டடங்கள் கட்டவும் உதவினர். பண்டைய மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களின் பெயர்கள் வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட், மதராஸ், சேலம், கோயம்புத்தூர், திருச்சினோபோலி, தஞ்சாவூர், மதுரா, திருநெல்வேலி, நீலகிரி உட்பட 26 மாவட்டங்கள். பின்வரும் நகரங்களின் சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலம் தென்னிந்தியாவின் ஸ்பா, போடிநாயக்கனூர் ஏலக்காய் நகரம், கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், தஞ்சாவூர் தமிழ்நாட்டின் அரிசிக்கிண்ணம், உதகமண்டலம் மலைகளின் ராணி. மாணவர்கள் வளர்ச்சிக்காக பள்ளியில் செயல்படுத்தும் திட்டங்களில் உங்களுக்கு பிடித்தது எதுன்னு கேட்டால் காலை உணவு திட்டம். உணவின்றி பள்ளிக்கு வரும் மாணவர்களின் பசியை போக்கதால் இந்த காலை உணவு திட்டம் வந்து எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எழுதியிருக்க. மாணவர்களுக்கு அவர்களுக்கு எந்த திட்டம் பிடிக்கிறதோ அந்த திட்டத்தை வந்து பற்றி அவர்களை வந்து எழுத சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.